மாதிரி ஒரு ஸ்மோக் பண்ணுறது, ஒரு தண்ணி அடிக்கிறது, ஒரு பொது இடங்கள்ல இன்னைக்கு அதெல்லாம் ட்ரோல் மாதிரி எடுத்து போடுறது இன்னைக்கு ஒரு ஒரு ஃபேமஸ் ஆகிட்டு இருக்காங்க.
இல்லை இல்லை, அது எல்லா எல்லா துறையிலுமே சில விஷயங்கள் அது இருந்துக்கிட்டு தான் இருக்குது. முழுமையாக எந்த துறையுமே எந்த இது இல்லாமல் இல்லை. இது அன்னையிலேருந்து இன்றைக்கி வரைக்கும் சினிமா காலகட்டங்களில் இது ஒரு இருக்கிறத சினிமாவை பதிவு பண்ணுறாங்க.
Veranda Race banking மற்றும் கவர்மெண்ட் தேர்வுகளுக்கான ஆன்லைன் மற்றும் ஆஃப்லைன் பயிற்சி.
ஸோ கண்டிப்பாக அதுவும் போக போக உங்களுடைய கேள்விகளுக்கான இது விடைகள் கொஞ்சம் கொஞ்சமாக போக போக அதுவும் குறைஞ்சிட்டு வந்துன்னு நினைக்கிறேன்.
ஈவன் நீங்க நடிச்ச அந்த புரோட்டா ஸ்கெட்ச் கூட இன்னமும் அந்த புரோட்டாக்கு ஃபேமஸ். ஏன்னா நீங்க சாப்பிட்டது தான் அந்த புரோட்டாக்கு ஃபேமஸ். அந்த மாதிரி கதையோட ஒன்றி போயிடுறாங்க.
இல்ல அந்த மாதிரி
நீங்க சிகரெட் குடிக்கிற பொறுத்தவரையும்.
இல்ல அந்த மாதிரி போதை பழக்கத்தில் இருக்கக்கூடிய இளைஞர்களோ உங்களுடைய ரசிகர்களுக்கு என்ன மாதிரி அட்வைஸ் பண்ணுவீங்க?
இல்லை, தயவுசெய்து அதுலேருந்து வெளியில் வந்துருங்க. அது எல்லாரும் இருக்கிறது இல்லை, கொஞ்சம் பேர் இருக்காங்க. அது முன்னாடி விட இன்றைக்கி அந்த போதை பழக்கத்துக்கு நிறைய இளைஞர்கள் கொஞ்சம் உள்ளே போயிட்டுருக்காங்க. தயவுசெய்து அதுலேருந்து வெளில வந்துருங்க. அது எந்த விதத்துலேயும் நமக்கும் நம்மளை சுற்றி இருக்கவங்களுக்கும் நம்ம குடும்பத்துக்கும் ஆரோக்கியம் இல்லை. அது அதனால பல குடும்பங்கள் ரோட்டுக்கு வந்திருக்க நம்ம பார்த்துட்ருக்கோம். தயவுசெய்து அது இல்லாமல் இருந்தால் நல்லாயிருக்கும். முழுமையாக வெளில வந்துடுறது நல்லது.
இந்த திரைத்துறையில முன்னணி நடிகராக இருக்கக்கூடிய லாரன்ஸ் வந்து இப்போ மாற்றம் என்ற ஒரு நோக்கி போயிட்டு இருக்காரு.
எப்படி சார்?
மாற்றம் என்ற லாரன்ஸ்.
லாரன்ஸ் லாரன்ஸ் மாற்றம் என்ற ஒரு நிகழ்வை நோக்கி போயிட்டு இருக்காரு. அவருக்கு நீங்க
நல்ல விஷயம். அந்த சமூக சேவை அவருடைய நல்ல மனசுக்கு லாரன்ஸ் மாஸ்டருக்கு உண்மைக்கு நான் வாழ்த்துக்களை சொல்லிடுவேன். ரொம்ப ஒரு நல்ல விஷயம் பண்ணிகிட்ருக்காங்க. கண்டிப்பாக அது எனக்குமே தெரியும். நானும் அவர் நடத்திட்டு இருக்க அந்த விழாவுக்கு நானும் ஒரு நேரத்தில் கலந்துருக்கேன்.
சார், நாடாளுமன்ற தேர்தலில் வந்து ஓட்டு போட முடியல, அதுக்காக மேற்கொண்டு ஏதாச்சும் நடவடிக்கை எடுத்திருக்கீங்களா?
சார், இப்போ ilayaraja vairamuthu
எப்படி?
நாடாளுமன்ற தேர்தலில் ஓட்டு போட முடியாத ஒரு சர்ச்சை உருவாச்சு, நடிகர் சூர்யாலேயே ஓட்டு போட முடியல அப்படின்ட்டு.
ம் ம்
அதுக்கு ஏதாச்சும் மேற்கொண்டு நடவடிக்கை எடுத்தீங்களா சார்?
இல்லை, நடிகர் சூர்யாலே அப்படின்னு கிடையாது. நானும் ஒரு சராசரி உங்களில் ஒருத்தன் தான் நான் வந்து அது எனக்கு பேர் விடுபட்டு போச்சு. ஆமாம், அதுக்கான காரணம் குறிப்பிட்டு வாங்க சொல்ல முடியலை. பட் இருந்தாலும் அதை அதை சரி செஞ்சுருவாங்கன்னு சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி நிறைய பொதுமக்கள் நிறைய பேர் இந்த வட்டம் அது சூரி சூரி நடிகர்ன்றனால வெளியில் தெரியுது. அப்போ சூரி மாதிரி எத்தனையோ கிட்டத்தட்ட ஒரு ஏகப்பட்ட பேத்துக்கு இந்த வட்டம் ஓட்டு எப்படியோ விடுபட்டு போச்சு. அது இந்த அதிகாரிகள், அரசு அதிகாரிகள், அந்த இடத்துல இருக்கக்கூடிய அதிகாரிகள் கண்டிப்பாக அதை அதை சரி பண்ணிடுவோம்னு சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக சரியாயிடும்.
சார், நீங்க ஹோட்டல் பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணீங்க, டெவலப் பண்ணி மற்ற இடத்துலயும் பிரான்ச் ஓப்பன் பண்ண போறீங்களா, இல்ல அங்கே மதுரையில் மட்டுமா?
சார் இப்போ பல கலைஞர்களுக்கு வழிகாட்டி
இல்லைண்ணே, கண்டிப்பாக மதுரையில் அம்மன் ரெஸ்டாரண்ட் இப்போ வரைக்கும் மக்கள் மத்தியில் ஒரு நல்ல பேரும் புகழோடு இன்றைக்கி அது இருக்குது. கண்டிப்பாக எல்லாமே கேட்குறது அதை எல்லா ஊருக்கும் கொண்டு வாங்க. விரைவில் சென்னைக்கு க வர்றதுக்கான வேலைகளை ஏற்பாடு பண்ணிகிட்ருக்கோம்.
சார் இப்போ பல கலைஞர்களுக்கு வழிகாட்டியா இருக்கக்கூடிய அந்த ilayaraja vairamuthuக்கு இடையே ஒரு கருத்து வேறுபாடு நடந்துட்டு இருக்கு. இது வந்து இளைய தலைமுறையினருக்கு வந்து நிறைய பாதிப்பை ஏற்படுத்தும்.
புரியலை.
vairamuthu இளையராஜா அந்த கான்ட்ரவர்சி போயிட்டே இருக்கு.
vairamuthu ilayaraja இருக்கக்கூடிய ஒரு கான்ட்ரவர்ஷியல் கருத்துக்கள் மாத்தி மாத்தி பேசிட்டு
பாட்டு எழுது
இளம்
இருக்காங்க.
இசை எழுது அப்படின்ற மாதிரி ஒரு கான்ட்ரவர்சி.
கலைஞர்களுக்கு, இசை கலைஞர்களுக்கு மாணவர்களுக்கு.
இல்லை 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 அது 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 ஒரு விஷயம் தோணுச்சா ரெண்டு பேர் சைட்லையும் ரெண்டு விஷயம் நியாயம் இருக்குது. அவங்க பேசுனாங்க, ஓகே. அவ்வளோ. அதுக்கப்புறம் நம்ம தான் அதை பெருசாக்கி போய்கிட்டே இருக்கிறோம். அவங்க சிம்பிளாக ஒருத்தர் ஒருத்தர் கரெக்டான கேள்வி கரெக்டான பதில் கொடுத்துட்டு கரெக்டாக தான் இருக்காங்க. ஆமாம், அவங்களாம் பெரியவங்க. ஸோ அவங்க பேசுகிற அளவுக்குலாம் நானும் கிடையவே கிடையாது. ரொம்ப ஆரோக்கியமாக போயிட்டுருக்கு.
Veranda Race banking மற்றும் கவர்மெண்ட் தேர்வுகளுக்கான ஆன்லைன் மற்றும் ஆஃப்லைன் பயிற்சி.